ஆந்தைய காஞ்சியிலே பட்டெடுத்து சோரை பட்டு வச்சு காஞ்சி பட்டு உனக்கு தானம்மா, காஞ்சி பட்டு உனக்கு தானம்மா. ஆந்தைய தன்னானே நானே தானானே நானே தானானே நானே நானா தானானே நானே நானா.
ஆம் தைய தகதிகதோ திகதிகதோ பாதா தைய தைய தை.
அறுபது நிமிஷம் வச்சிருக்காங்க. ஒரு மணி நேரம்.
ஆகி வளவை நான் எடுத்துரைக்க அதிசயமழகுமா?
எடுத்துரைக்க அதிசயமாகுமா?
ஆக கண்டே நிஜம் பட்டியோ இவள் தேவவாங்கியம் கண்டறிந்திட மைகினே நடி சேவை யாரிடமே சொல்வேன்? எனவே எனவே அதிசேஷனாய் சித்திக்கும் மாறே அதிரச முத்திக்குளமாறே இருகரம் பற்றி தொழுதேனே மாமயிலே குயிலே தினம் பாடுது தினமே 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 குடநாடுது மனமே மனமே மனமே. ஆகி வல்லதை நான் எடுத்துரைக்க அதிசயமாகுமா?
எடுத்துரைக்க அதிசயமாகுமா?
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நம் தானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே
படத்தில் கொண்ட பசுகிளியே நாதா பசுகிளியே நானும் பார்க்கும் கண்ணில் போவதற்கும் அடி காதல் கண்ணியே அடி மாநில ஒரு உன்னை தேடியே நானோ நீயும் எப்பவுமே போவாதே அடி மானே அழைத்தேனே. அடி பெண்ணே ஆசையாலே நானும் பிரியமுடன் சேர்வதற்கோ. அடி வாடை மயிலே அடி பேசுங்கிளியே என்னோட பேசுங்கிளியே என்னோட ஆடுங்கிளியே அடி கருகி மனமுருகி.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா
ஆமா,
நன்னே நானே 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 நன்னா.
அடி ஆசை கொண்டே இப்போ நான் அலைந்து கண்ணி வாடுகிறேன். இப்போ அந்த பூமாடே இப்போ எங்குமே பூமே இப்போ பொங்குரே ஆமே இப்போ போகுரே பூமே அடி மானே அடித்தேனே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அடி சித்திரத்தில் கண்ட பெண்ணே கண்ட பெண்ணே நானும் சீக்கிரத்தில் காண்பது கடிமலமான உன்னன் கொடியிடை மீது நானும் காண தண்ணீரே நானும் காலமே வாழே அடிமானே அடித்தேனே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா, அடி காண கூட வள்ளி மானே அடி வள்ளி மானே உன்னை காண வந்தேன் அடி காண தண்ணீரே உன்னை காண வந்தேனே அடி கனி வள்ளி மானே நானும் உன்னை தேடினானே அடி மானே அடித்தேனே.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னா.
ஆமா, அடி பட்டமோதா அண்ணன் வாழகோ கண்ணையோ வாழகோ அடி பசுங்கிலியா ஐயோ வாழகோ அடி அத்தனையும் தங்க அடி முத்துரத்தம் போலே நானும் மெத்த கலையாமல் நானும் மெத்த மயிலானே அடி மானே அடித்தேனே.
ஐயா தன்னே நன்னே நானே.